ஹரஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர சில பேருக்கு அடுத்தவர் குடும்பத்தை நெருங்கிய சொந்தங்களை கேவலப்படுத்தி நிந்திப்பதில் ஒரு ஆனந்தம் இது வேண்டாத கர்மாவை சேர்க்கின்றது அம்பாளை வழிபட்டு கொண்டு அடுத்தவாலை நிந்தித்தால் உடன் கெடுபலன் வரும் டிராஃபிக் கான்ஸ்டபிள் முன்னாடி சிக்னல் பார்க்காம ஓட்டினால் உடன் தண்டனை அது மாதிரி மகா பெரியவாளை சந்திக்க ஒரு அம்மையாரும் அவருடைய கணவரும் வந்திருந்தனர் பெரியவா நிஷ்டையில் இருந்ததால் அவர்களை மடத்திலுள்ளோர் காத்திருக்கும்படி சொன்னார்கள் தம்பதியினர் காத்திருந்தனர் கணவர் கர்ம சித்தையுடன் அங்கு விரிக்கப்பட்டிருந்த ஜமக்காலத்தில் சப்பளம் கொட்டி கொண்டு உட்கார்ந்தார் அவர் மிகுந்த அமைதியுடன் காணப்பட்டார் ஆனால் அந்த பெண்மணி சற்றே சலிப்புடன் காணப்பட்டார் கொஞ்ச நேரம் குறுக்கும் நெடுக்கும் நடந்துவிட்டு பிறகு தன் கணவருக்கு சற்று தள்ளி உட்கார்ந்தார் இருவரும் பேசிக்கொள்ளவில்லை ஐந்து மணியை கடந்த சில நிமிடங்களில் தம்பதியினரிடம் வந்து மடத்து ஊழியர் ஒருவர் அந்த பெண்மணியை மட்டும் பெரிவா அழைப்பதாக சொன்னார் தன் கணவர் மீது பார்வை வீசியவாறு அவரை தொடர்ந்து சென்றார் அந்த பெண்மணி பத்து நிமிடங்கள் கழித்து வெளியே வந்தவர் முகத்தில் ஒரு சலனமும் இல்லை மடத்து ஊழியர் அந்த பெண்மணியின் கணவரிடம் பெரியவா அழைப்பதாக கூறி அவரை அழைத்து சென்றார் மேலும் பத்து நிமிடங்கள் கழித்து மடத்து ஊழியர் வெளியே வந்து பெரியவா மீண்டும் அழைப்பதாக கூறி அந்த பெண்மணியை அழைத்து சென்றார் அடுத்த சில நிமிடங்களில் இருவரும் வெளியே வந்தனர் அப்போது கணவர் மட்டுமில்லை அந்த பெண்மணியின் முகத்திலும் பேரமைதி நடந்ததை தம்பதியினர் ஒரு மண்டலத்துக்குப் பிறகு தனக்கு தெரிந்தவர்களிடமும் சுற்றத்தாரிடமும் உவகையுடன் பகிர்ந்து கொண்டார் அந்த தம்பதியினருக்கு ஒரு மகன் ஒரு மகள் மகளுக்கு திருமணமாகி அவள் தன் கணவனுடன் சௌக்கியமாக இருக்கின்றாள் மகனுக்கு சித்த பிரமை தான் என்ன செய்கிறோம் என்பதை அறியாமல் தன்னிலை மறந்ததொரு சோகம் பட்ட படிப்பு முடிந்தவரை சாதாரணமாக இருந்தவன் அதற்குப் பிறகு ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருக்கும்போது அவன் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டது வைத்தியமும் மருத்துவமும் கைகொடுக்கவில்லை நாளாக நாளாக அவன் மனக்கோளாறு அதிகரித்து கொண்டே வந்தது எப்போதும் யாரையாவது உடன் இருக்க வேண்டிய அவசியம் தனியாக விட்டால் ஏதும் விபரீதம் ஆகிவிடும் என்ற அவலம் கணவருடைய நண்பர் ஒருவர் மகா பெரியவாளை பற்றி சொல்லி அவரை பார் ஏதாவது நல்லது நடக்க வாய்ப்பு கிட்டலாம் என்று சொல்ல தன் அகம் உடையாளை ஒரு வழியாக சம்மதிக்க வைத்து ஸ்ரீமதத்துக்கு அழைத்து வந்தார் அன்று நடந்தது இதுதான் அந்த பெண்மணி உள்ளே வந்து பெரியவாளை சம்பிரதாயத்துக்காக நமஸ்கரித்து எழுந்தவுடன் உன் அகமுடையான் குடும்பத்தார் அசமஞ்சங்கள் இல்லை உன் பிள்ளையாண்டான் அவளோட குணத்தை கொண்டிருப்பதால் தான் இப்படி இருக்கான் நீ சொல்றதை அம்பாலும் பார்த்து கொண்டுதான் இருக்கா என்றதும் அந்த பெண்மணி அதிர்ந்து போனால் தன் மனதில் உள்ளதை தனிமையில் தன் கணவரிடம் சொன்னதையும் பட்டபத்தமாக சொல்கிறாரே என்று விதிர்ந்தவர் அப்படியே சிலையாக நின்று கொண்டிருந்தார் உட்கார்ந்துக்கோ என்று சொன்ன மகா யாருடைய குடும்பத்தையும் நிந்தனை செய்யாதே அது அம்பாலை நிந்தனை செய்வதற்கு சமம் சிலருக்கு ஜென்மத்திலேயே அனுகிரகம் கிடைத்து விடுகிறது அது பூர்வ ஜென்ம பலன் பலருக்கு பிறந்தப்புறம் ஏதோ கால அவகாசத்தால அனுகிரகம் கிடைக்கிறது அதுவும் அவாவா கர்ம பலன் இன்னும் பல பேர் பல சுக துக்கங்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள் தவிக்கிறா அது அவா அவாவா கர்மவினை சில பேர் ஏதோ ஒரு கட்டத்திலே பகவானை சரணாகதை அடையறாம் அதுவுடன் கர்மா பலன்தான் நீ பக்தி பூர்வமாக இருக்கிறதும் ஸ்லோகம் சொல்றதும் உன் கர்ம பலன்தான் அதை ஒரு பெருமையாக நினைக்காம ஒரு கொடுப்பினையாக எடுத்துக்கோ உன் பிள்ளையாண்டான் நிலைக்கு உங்கள் ரெண்டு பேரோட தான் காரணம் உன் அகம் உடையானையும் அவா குடும்பத்தையும் வம்ச வழியையும் நிந்திப்பது மகாபாவம் யாரையும் நிந்திக்காமல் சிவனே என்று இருக்கிறவாளுக்குத்தான் நம்பால் அனுகிரகம் பண்ணுவா சரி சித்த நேரம் வெளியிலே உட்காரு என்றவர் மனத்து ஊழியரை அழைத்து அவாளோடு அகமுடையாளை அழைத்து கொண்டு வா என்றார் அந்த பெண்மணி வெளியே வந்து உட்கார்ந்தார் முகத்தில் குழப்பம் தென்பட்டது பெண்மணியின் கணவர் பெரியவாளைக் கண்டதும் சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து எழுந்தார் கைகூப்பி நின்றார் அம்பாள் பார்த்துப்பா கவலைப்படாதே என்று சொல்லி அவரை உட்கார சொன்னார் பத்து நிமிடம் மவுனம் காத்தாள் பிறகு மடத்து ஊழியரை அழைத்து இவரோடு அகமுடையாளை அழைத்து கொண்டு வா என்றார் அந்த பெண்மணி உள்ளே வந்ததும் தம்பதியினர் இருவரும் மீண்டும் நமஸ்கரித்தனர் சாமி படங்களை வரிசைப்படுத்துறதும் பூஜை புனஸ்காரங்களும் விளக்கேற்றதும் கோலம் போடுவதும் மனது திருப்திக்காகவும் மங்களஹரத்துக்காகவும் பண்ணுற நித்ய கர்ம அனுஷ்டானங்கள் ஆச்சாரம் அனுஷ்டானம் பவித்திரம் எல்லாம் மனசு சம்பந்தப்பட்டது அகத்திலே நிந்தனை இருந்தால் அம்பால் இருக்க மாட்டா என் படத்தையும் உசறக்க ஆள் எதுக்கு என்றவர் அந்த பெண்மணியின் கணவரை ஒரு பார்வை பார்த்தார் அதில் பொதிந்திருந்த ஒளியும் கருணையும் அவரை என்னமோ செய்தது கண்களில் கண்ணீர் ததும்பியது பிள்ளை ஆண்டானை ஒரு மண்டலம் கழித்து அழைத்து கொண்டு வாங்கோ சந்தோஷமாக வருவான் என்றார் என்னே பொருள் அன்றிலிருந்து அந்த தம்பதியினரின் மகனுக்கு படிப்படியாக சொசமாகி சரியாக ஒரு மண்டலத்திற்குள் பூரணமாக தன்னிலை அடைந்திருந்தான் உடனே நல்ல நாள் பார்த்து மகா பெரியவாளை தரிசிக்க அவனை அழைத்து வந்தார்கள் அவன் பெற்றோர் அந்த பையன் பெரியவாளைக் கண்டதும் பார்வையிலும் புன்னகையிலும் நன்றியுணர்வும் பயபக்தியும் இழைந்தோடு அந்த மகானை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தான் அவன் பெற்றோரும் நமஸ்கரித்தனர் கைகளை உயர்த்தி ஆசீர்வதித்தார் மகா பெரியவா மனப்பூர்வமாக வந்தனை செய்யவும் புனிதமாக சிந்தனை செய்யவும் கொடுப்பினை உடையோர் ஏனையோரை நிந்தனை செய்யார் எக்காலமும் மகா பெரியவா திருவடிகளே சரணம் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர